விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய பகுதி எபிரேருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஒன்று பல முறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக நம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விருதி நாட்களில் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார் இவரை எல்லாவற்றுக்கும் உரிமையாளராக்கினார் இவர் வழியாக உலகங்களை படைத்தார் கடவுளுடைய மாட்சிமையின் சுடரொழியாகவும் விளங்கும் இவர் தம் சொல்லால் எல்லாவற்றையும் தாங்கி நடத்துகிறார் மக்களை பாவங்களிலிருந்து தூய்மைப்படுத்திய பின் விண்ணகத்தில் இவர் பெருமைமிக்க கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார் இவ்வாறு இறைமகன் வானதூதரை விட சிறந்ததொரு பெயரை உரிமை பேராக பெற்றார் அந்நிலைக்கு ஏற்ப அவர்களை விட இவர் மேன்மை அடைந்தார் ஏனெனில் கடவுள் வானதூதர் எவரிடமாவது நீ என் மைந்தர் இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் என்றும் நான் அவருக்கு தந்தையாயிருப்பேன் அவர் எனக்கு மகனாயிருப்பார் என்றும் எப்போதாவது கூறியதுண்டா மேலும் அவர் தம் முதற் பேரான இவரை உலகிற்கு அனுப்பியபோது கடவுளின் தூதர் அனைவரும் அவரை வழிபடுவார்களாக என்றார் வானதூதரை குறித்து அவர் தம் தூதரை காற்றுகளாகவும் தம் பணியாளரை தீப்பிழம்புகளாகவும் செய்கிறார் என்றார் தம் மகனை குறித்து இறைவனே என்றும் உள்ளது உமது அரியணை உமது ஆட்சியின் செங்கோல் வளையாத செங்கோல் நீதியே உமது விருப்பம் அநீதி உமக்கு வெறுப்பு எனவே கடவுள் உமக்கே உரிய கடவுள் மகிழ்ச்சியின் உயர்த்தினார் என்றார் மீண்டும் ஆண்டவரே நீர் தொடக்கத்தில் போ உலகுக்கு அடித்தளமிட்டீர் விண்ணுலகம் உமது கைவினைப் பொருள் அன்றோ அவையோ அழிந்துவிடும் நீரோ நிலைத்திருப்பீர் அவையெல்லாம் ஆடை போல் பழமையாகும் போர்வையை போல் அவற்றை நீர் சுருட்டி விடுவீர் ஆடையை போல் அவற்றை மாற்றி விடுவீர் நீரோ மாறாதவர் உமது காலமும் முடிவற்றது என்றார் அவர் மேலும் கடவுள் வானதுதர் எவரிடமாவது எப்போதாவது நான் உம் பகைவரை உமக்கு கால்மனையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீட்டிறும் என்று கூறியது அவர்கள் அனைவரும் ஊழியம் புரியும் ஆவிகள் அல்லவா மீட்பை உரிமை பேராக பெறவிருப்போருக்கு தொண்டாற்ற அனுப்பப்பட்டவர்கள் அல்லவா அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்